உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபதாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை பங்குனி மாதம் ஆறாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அனுஷ நட்சத்திரத்துல இரவு ஒன்பது மணி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறமேல் கேட்ட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். இன்னைக்கு நாள் முழுதுமே சஷ்டி திதி, சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுவதும். இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை. அஸ்வினி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு ஒன்பது மணி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் பரணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக ஹயக்ரீவர். இங்க ஹயக்ரீவரனுடைய திருவுருவ படத்தை ஃபோன்ல டிபியா பார்க்கறதும், விஷ்ணு ஆலயங்கள் பக்கத்துல இருந்ததுன்னா அவருடைய அவதாரம் கொண்ட ஆலயங்கள் வீட்டு பக்கத்துல இருந்ததுன்னா அங்க இருக்க ஹயக்ரீவர் சன்னதியில பிரார்த்தனைகள் செய்யறதும் அவருடைய திருவுருவ படத்தை பார்க்கறதும் உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்திற்கு நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். இப்படி சந்திரன் அனுஷம் கேட்டைங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தூக்கமும் கண்களை தழுவட்டும். சார், நேரம் கெட்ட நேரம், தூக்கம் கெட்ட தூக்கம். இந்த மத்தியானம் ரெண்டு டு நாலு தூங்குற டயத்துல தான் பெல் அடிக்கிறாங்க, எழுப்பி விடுறாங்க. ஃபோன் பண்றது இந்த கஸ்டமர் கேர்ல இருந்தெல்லாம் அந்த டயத்துல இருந்தே ஃபோன் வருது சார். கொஞ்சம் கூட இங்கிதமே இருக்க மாட்டேங்குது. இந்த மத்தியான நேரம் ஒரு அசாத்து அசாத்துது அப்படின்னு சொல்ற தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆஹ் நேரா நேரத்துக்கு எப்பவும் பாருங்க, டயத்துக்கு சாப்பிட்ற ஆள் நீங்க. ஆனா இன்னைக்கு நேரம் கெட்ட நேரம் அப்படிங்கிறது தூக்கத்துலையும் இருக்கும், சாப்பாட்லையும் இருக்கும். ஆஹ் தூக்கம் கெட்டு தான் சார் போச்சு, சாப்பாடு கொஞ்சம் தள்ளி தான் போச்சு, கொஞ்சம் அலைச்சல் மன உளைச்சல் ஜாஸ்தி இருக்கு அப்படின்னு சொல்ற தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். நீங்க போடுற கணக்கு தப்பா தான் வரும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த அன்புக்குரிய துணை மட்டும் நம்ம பக்கத்துல இருந்துட்டாலே, கணவனா இருந்தா மனைவி கிட்டையும் மனைவியா இருந்தா கணவனும் இந்த ஃபார்வேர்டு அப்படின்னு சொல்லிட்டாலே நமக்கு பெரிய சந்தோஷம். ஆனா அவங்க ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஒரு கோபதாபத்துக்கு வரும்பொழுதுதான் ச்சே என்னடா இது, இவங்களே நம்மளை புரிஞ்சுக்கலையே அப்படிங்கிற ஒரு தவிப்பு பெரிய அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் டல் அடிக்கிற வஸ்திரம் இதெல்லாம் இருந்தாலுமே ஓரளவுக்கு இழுத்து விட்டு கவர் பண்ண வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி இந்த ஷார்ட்டேஜ் ஆஃப் ஷார்ட்டேஜ் ஆஃப் உணவுப் பொருட்கள், ஃபுட் ப்ராடக்ட்ஸ் ஷார்ட்டேஜ் ஆகிறது, அதாங்க பற்றாக்குறை பற்றாக்குறை அப்படின்னு இந்த பற்றாக்குறைகளை கடந்து வர வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். நம்ம வேற கொஞ்சம் பிராண்டாக தான் யூஸ் பண்ணுவோம், அந்த பிராண்ட் இருந்தால் தான் ரொம்ப திருப்தி. ஆனால் பாருங்கள், இன்றைக்கி அந்த பிராண்ட் இருக்காது சார், ரெண்டு நாள் ஆகும், ஏன்னா சந்திரன் பாஸ் ஆகி போகணும், கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்கிற தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். காத்திருக்கேன் அப்படின்னு சொல்கிற அமைப்பு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் பதில் கிடைக்க மாட்டேங்குது, இன்டராக்ஷன் பத்த மாட்டேங்குது, ஃபீட்பேக் சரியாக வரலை. பாருங்க, நான் அதை முடிச்சு கொடுத்துட்டேன், பதில் சொல்லணும், சொல்லாமலே இருக்காங்க. இந்த மௌனம் அப்படின்னா சம்மதம்னு அர்த்தம் இல்லை. மௌனம் பல பதிலை சொல்லும். அந்த மௌனத்தை எதிர்கொள்ள வேண்டிய அமைப்பு இன்னைக்கு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒற்றை தலைவலி, சைனஸ், அலர்ஜி, தூக்கமின்மை. ஆமாம் சார், ஆமாம் சார், எங்கே சார் கண்ணில் கருவளையமே போட்டுருச்சுன்னா பார்த்துக்கங்களேன் அப்படிங்கிற அளவுக்கு தூக்கம் இருக்கும். காது மூக்கு தொண்டை என்ட்டு என்ட்டு இந்த ஜில்லுன்னு இருக்கிற பொருளை சாப்பிட்டுட்டாலே, இந்த சில்லுன்னு இருக்கிற சிகரு தண்டா அப்படின்னா குடிக்கும்போது நல்லா இருந்தது சார், ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தோன்னா அப்படியே சாப்பிட்டுட்டேன் பாருங்க, டக்குன்னு த்ரோட்டை அட்டாக் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்கிற தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். எதிரியினுடைய பலம் அதிகரித்து காணப்படும். சந்திரனுக்கே தோஷம், சந்திரனே ஜலகிரகம், அப்ப ஜல தோஷம் அப்படிங்கிறது பாதிக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்து நீங்க தான் அடுத்தவங்களை பாதிக்காம இருந்தீங்கன்னா தான் ஆகக்கூடிய நல்ல நல்ல திறமை பளிச்சிட வேண்டிய தருணங்கள். பிள்ளைகள் விதத்துல இருந்த கோபதாபங்கள் மறைந்த அந்யூன்யங்கள், ஹிஸ்ட்ரி வரலாறு, நீங்க பிளான் போட்ட விஷயம் பிளான் போட்ட மாதிரியே நடக்கும். யூகித்த விஷயங்கள் யூகித்தபடியே இருக்க வேண்டிய அமைப்பு. இயல் இசை நாடகம், கேளிக்கை வாடிக்கை விருந்து, அதே மாதிரி ஷாப்பிங் ஷாப்பிங் பிளசன்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள். டச் அண்ட் ஃபீல் அப்படின்னு இந்த லேட்டஸ்ட் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள், லேட்டஸ்ட் எலக்ட்ரானிக்ஸ் மாடல், லேட்டஸ்ட் பொருட்கள் இதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு பெரிய சந்தோஷம் அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். நல்ல புண்ணியத்தை அனுபவிக்க வேண்டிய தருணங்கள். சூப்புல ஆரம்பிச்சு ஸ்மூதி வரைக்கும் சந்தோஷம் தர வேண்டிய நிகழ்வுகள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆகக்கூடிய களை கட்டிடுச்சுன்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்த சார் கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான், போனோன்னு வந்துடுறேன், வந்தோன்னே போயிடலாம் அப்படின்னு இந்த ஏறின வாகனம் இறங்காம ரவுண்ட் அடிக்கிறது, பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ வழிபாடுகள், பிரார்த்தனைகள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள், அசையும் அசையா சொத்துக்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம். இந்த ரேஞ்சான வாகனம்னாலே அது ஒரு தனி சந்தோஷம்தான். சார் ஏசி ஃப்ளோ அப்படியே அடிக்குது சார் மேலே அப்படின்னு ஜில்லுன்னு இருக்கிற பிரயாணங்கள். அதே மாதிரி வாகனத்துக்காக காத்திருக்காம உடனுக்குடன் இன்ஸ்டண்ட்டாக கனெக்ட் பண்ணி போக வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். திறமை பளிச்சிடும், இணைந்த கைகள்னு சொல்ற தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி எடுத்த காரியத்தை முடிச்சே தீரணுங்கிறதுல முனைப்பு இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். ரின் சுப்ரீம் அப்படிங்கிற அளவுக்கு வெண்மை இருக்கும்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களும் எனக்கு ஒரு ரின் சுப்ரீம்லாம் உண்டு தானே? கண்டிப்பா உண்டு கன்னிராசி நேயர்களே. ஒன்னே ஒண்ணு, உங்களை தலைவனா ஏத்துக்கிட்ட ஒரு கூட்டம், உங்களுக்கு மதிப்பு மரியாதை தரக்கூடிய ஒரு கூட்டம், உங்களுடைய கௌரவத்தை உயர்வா பார்க்கக்கூடிய ஒரு கூட்டம். இவங்களுக்கெல்லாம் நல்லது செய்ய வேண்டிய பொறுப்பு என்கிட்ட தானே இருக்கு, நான் தானே இதெல்லாம் பண்ணணும். அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, சிநேகிதர்கள் சிநேகிதைகள், பக்கத்து வீடு எய்த்த வீடு, அப்புறம் இந்த மாடி வீடு கீழ் வீடு, பாருங்க என்னையே வாங்கிட்டு வர சொல்றாங்க, நான் தான் எல்லாம் செஞ்சு ஆகணுமா? பொறுப்பை நம்ம கிட்ட சும சுமத்திட்டாங்க. சொன்ன சொல் தட்டாத பிள்ளைன்னு வேற என்ன சொல்லிட்டாங்க. அப்புறம் செஞ்சுதானே ஆகணும்னு உறவுகளை, சிநேகிதர்களை, அக்கம் பக்கத்தினரை மனதுல சுமக்க வேண்டிய பாரம் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. சேவை நிறுவனத்துல இருக்கிற ஒருவரை சந்தித்து அவர்களுக்கான ஒரு விரயத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆகக்கூடிய இன்னைக்கு பொருளாதார அவுட் கோயிங் இருக்கும், ஆனா அது அடு அது சந்தோஷமான ஒரு அவுட் கோயிங்கா அடுத்தவர்கள் அட இல்லைன்னா என்னங்க நான் தரேன் இந்தாங்க அப்படின்னு, சா இதுல இல்லை இந்த உலகம் இயங்குது அப்படின்னு தான தர்மத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நான் வாக்கு கொடுத்துட்டேன்னா மீற மாட்டேன், நான் செய்யறது தான் சொல்வேன், சொல்றது தான் செய்வேன் அப்படின்னு. சந்திரன் உங்களுக்கு முன்னாடி போற வரைக்குமே நிறைய விஷயம் ஃபேவரா இருக்கும் அப்படின்னா பார்த்துக்கோங்க. ஃபேவரபுளான உணவு, ஃபேவரட்டான ட்ரெஸ்ஸு, ஃபேவரட்டான நண்பர்கள், ஃபேவர் ஃபேவர்னு சொல்ற வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்கு, பணம் கொடுக்கல் வாங்கல், பொருளாதார ஆதாயங்கள், மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு, பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, பிரார்த்தனைகள், எல்லா தெய்வங்களுடைய நிகழ்வுகள், குலதெய்வ வழிபாடுகள், பரிவார தெய்வங்களுக்கான திருவிழாக்கான அழைப்பிதழ்கள் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த மண் வாசம் மண் வாசம், ஊர் வாசம், ஊர்ல இருக்கிற விருந்துக்கான அழைப்பிதழ்கள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். கெடா வெட்டு திருவிழா, மூணு நாள் திருவிழா, நாலு நாள் திருவிழா, இதற்கான அழைப்பிதழ்கள் இங்கே துலாம் ராசி நேயர்களுக்கு வந்து சேரும். அதை சந்திரனே கொண்டு வந்து கொடுப்பாருன்னா பார்த்துக்கோங்களேன். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்து இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம், டேஞ்சர். ஐயா அதெல்லாம் எங்கன்னு எங்களுக்கும் தெரியும், எப்படி குனிஞ்சுக்கணும்னு எங்களுக்கு தெரியும், அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு யாரோ ஒருத்தரோட ஃபோன் காலையோ யாரோ ஒருத்தரோட அழைப்பிதழையோ ஸ்கிப் செய்ய வேண்டிய தருணங்கள். இவர் ஏதாவது சும்மா கேட்டுக்கிட்டு தாங்க இருப்பார், அதுக்காக கொடுத்துக்கிட்டேவா இருக்க முடியும், போதும் போதும் எல்லாம் நிப்பாட்டுங்க அப்படிலாம் என்ன இல்லைங்க, நீங்க அடுத்தவங்களை பார்த்து கேட்குற உதவியை நிப்பாட்டுங்க போதும்னு சொல்லுவீங்க அப்படிங்கிறது தான். இந்த கடை தேங்காய் எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைக்கிறவங்கள பார்த்தாலே ஒரு கோபம் வரும். ஐயா உன் கடை தேங்காயா இருக்கணும், உன் காசு போட்டு வாங்கின தேங்காயா இருக்கணும், நீ உட, அது எதுக்கு என்கிட்ட வந்து கேட்குற அப்படின்னு.
ஒரு கோபம் விருச்சிகராசி நேயர்களுக்கு நிறைய இருக்கும். ஆனால் நல்ல கோபமாக இருக்கும். மாலை நேரத்தில் ரெண்டு சந்தோஷமான செய்தியை சந்திரன் உங்களுக்காக தரத்துக்கு காத்திருக்கார். ரெண்டுமே பொருளாதாரம் சார்ந்த செய்தி, கிளைண்ட்டுகளோட கன்ஃபர்மேஷன், பணவரவு, குடுக்கல் வாங்கல் மகிழ்ச்சிகரமாக இருக்குது. Amount has been transferred, amount has been deposited அப்படின்னு சொல்கிற தருணங்கள். இந்த பணத்துக்கு டினாமினேஷன் எழுதுறதுக்குள்ளவே போதும் போதும்னு போதும். வங்கி சார்ந்த பரிவர்த்தனைகள், A T M withdrawals, GPay, PhonePe, NEFT, I M P S, ஏதாவது ஒரு டிரான்சாக்ஷனுங்கிறது இன்னைக்கு விருச்சிகராசி நேயர்கள்ட்ட வந்து போய் தான் தீரும். ஆனால் அது உங்கள் நல்லதுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்த சார் எனக்கும் டிரான்சாக்ஷன்லாம் உண்டு தானே, இந்த பேயபிள் ரிசீவபிளில் நம்ம கிட்டேருந்து போகிறத மட்டும் உடனே உடனே கேட்குறாங்க, நமக்கு வர வேண்டிய பேமெண்ட் எல்லாம் உடனே தவணை சொல்லிகிட்டே போயிடுறாங்க, தள்ளி சொல்லிக்கிட்டே போயிடுறாங்க அப்படின்னு. இந்த பிஸ்னஸில் sleeping partner, channel partner, distribution partner, உங்களுக்கு முதலீடு கொடுத்து உதவுபவர்கள், இவங்க கிட்டத்தெல்லாம் ஒரு நெருக்கடி அப்படிங்கிறது கொஞ்சம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி வேலை பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மேலதிகாரிகள், உங்கள் கொலீக்ஸ், உங்கள் கூட இருக்கிறவங்க சின்ன சின்னதாக ஹெல்ப் கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஐயா நாங்களே ஹெல்ப் வாங்குற கண்டிஷனில் தான் இருக்கோம், ஹெல்ப் கொடுக்குற கண்டிஷன்லலாம் இல்லை அப்படின்னு கொஞ்சம் அடுத்தவர்களுக்காக ரெக்கமெண்டேஷன் போக வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். Powder, perfume, cosmetics, provisionery, stationery இதற்கான இதற்கான விரயங்கள் தொடர்ந்து காணப்படும். இன்னொன்று ஞாபக மறதி அப்பப்போ வந்து ஆமாம் சார் ஆமாம் சார், இந்த ஸ்கூல் ஃபீஸ் சொன்னாங்க, எக்ஸாம் ஃபீஸ் சொன்னாங்க, இந்த எக்ஸாம் ஃபீவர் குழந்தைகளுக்கு வருதோ இல்லையோ, பக்கத்து வீட்டு குழந்தைக்கு வருதோ இல்லையோ, எங்கள் வீட்டு குழந்தைக்கு வருதோ இல்லையோ, எனக்கு வருது அப்படின்னு சொல்ற தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்து சின்ன சின்ன லாபங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அமௌண்ட் ஹேஸ் பீன் டிரான்ஸ்ஃபர்ட், பண பரிவர்த்தனைகள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. அப்பா அமௌண்ட்டு அந்த மெசேஜை பார்த்தாலே டெலிட் பண்ண மனசு வரல சார். ஏடிஎம்ல வேற புது மிஷினாக பார்த்து தான் வித்ட்ரா பண்ணணும். இந்த சலவை நோட்டு சலவை நோட்டு, சலவை நிலா பொழிகிறது, சலவை மலை பொழிகிறது அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். சின்ன சலவை மலையா இருக்கும், சின்ன சலவை மலையா இருக்கும், அனுபவிச்சுக்கோங்க. பசியோ யானைக்கு இருக்கிறது, கிடைக்கிறதோ சோளப்பொறி, அரை வயிறு ரொம்பிச்சு சார், ஏதோ சமாளிச்சுக்கலாம், நம்பிக்கையுடன் நாளை நகர்த்துகிறேன்னு சொல்ல வேண்டிய தருணம் மகராசி நேயர்களுக்காக உண்டு. நம்பிக்கை தும்பிக்கை அளவுக்கு பலமா உங்களுக்கு இன்னைக்கு இன்னைக்கு இருக்கும். சந்திக்கிற நண்பர்கள், சந்திக்கிற நபர்கள், பேசக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக முடிய வேண்டிய அமைப்பு இன்னைக்கு நாளில் இருக்கு. ஒன்னே ஒன்று, கோபம் மட்டும் பத்து பற்றாதீங்க, ரோசப்பற்றாதீங்க, ஆத்திரப்பற்றாதீங்க, ஆவேசப்பற்றாதீங்க. ஹிட்பேக் பண்ணுறதுக்கு நமக்கும் ஒரு டைம் வரும். யாராவது கிண்டல் பண்ணாங்கன்னா ஒன்று ரெண்டு அப்படின்னு எண்ணிக்கங்க, திருப்பி கொடுக்கணும்ல. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையில் டென்ஷன், படபட சபா, காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் ஒரே இன்னைக்கு டென்ஷன் சார். நீங்கள் டென்ஷன்னு உக்காந்துக்கிட்டே ஸ்ரீரங்கத்துலேருந்து சொல்லிடுறீங்க, நம்மளால அலைய முடியல அப்படின்னு அலைச்சல், மன உளைச்சல், அவ்வளோ கேள்வி கேட்டாங்க சார், பதில் தெரில சார், திணற வேண்டிய தருணங்கள், திக்குமுக்காட வேண்டிய தருணங்கள், என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு யாரோ ஆட்டி விட்டுட்டாங்க அப்படின்னு ஒரு பெரிய தடுமாற்றம்ங்கிறது கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும்.
Please, sorry, thank you, excuse me, இந்த மேஜிக்கல் வார்த்தையெல்லாம் ஆங்கிலத்தில் உங்களுக்காக தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. டபார்னு ஏதாவது ஒன்று எடுத்து போட்டு அப்படி சரணடைஞ்சிருங்க. ஐ சரண்டர் அப்படின்னு ஹேண்ட்ஸ் அப்னு சொல்லிடுங்க. தப்பு கிடையாது. தெரியாததை தெரியாதுன்னு ஒத்துக்கிறதுக்கு நம்ம ஏன் தயங்கணும்? கும்பராசி நேயர்களே, எல்லாம் தெரிந்தவர்கள் இந்த உலகத்துல தெய்வம் ஒன்று மட்டும்தான். அதை மட்டும் மனசுல புரிஞ்சுக்கோங்க. கிரகங்கள் தரக்கூடிய வரமும் ரொம்ப பெருசு. கிரகங்களோட இயக்க சக்தியை புரிந்து கொள்ள வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்கு உண்டு. தட்டு தடுமாற்றத்துடன் இன்றைய நாள். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்த ஐயா எது ஆகுதோ இல்லையோ உங்க மரியாதைக்கு டேமேஜ் ஆகுது. ஃபேஸ்ல மட்டும் உங்களை கை வைக்க மாட்டாங்க, பாக்கி எல்லா இடத்துலையும் டேமேஜ் பண்ணுவாங்க. இமேஜ் வந்து டேமேஜ் ஆகாது, ஆனால் சின்ன ஒரு பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கும். பரவாயில்ல, யாரும் பார்க்கல, அது வரைக்கும் சந்தோஷம், இருக்கட்டும் இருக்கட்டும் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு போற தருணங்கள். உங்க மரியாதை உங்களுக்கு அப்படின்னு உங்களுக்கான இடம் இந்த உலகத்துல உண்டுங்கிறத மறக்க முடியாத ஒரு நாள் அப்படிங்கிறது மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், சபையில பெரிய மனிதர்களுடன் வலம் வர வேண்டிய அமைப்பு, மதிப்பு, மரியாதை, பூர்ண கும்பம் முதல் மரியாதை அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்காக நிறைய காணப்படும். ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு, டேலண்ட் இன்னைக்கு பெரிய அளவுக்கு பேசும். ஆனால் பணவரவு அப்படிங்கிறதுல சின்ன தடை வந்து அதற்கப்புறம் மேல் காரியங்கள் ஜெயமாக வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு மீனராசி நேயர்களுக்கு அதிகம் இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடன் அழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.